siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்துவும் மீனாவும் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே இந்த போட்டியில் நல்லபடியாக ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் அவங்க விருதையும் வாங்கிக்கிட்டு 1 லட்ச ரூபா பணமும் அவங்களுக்கு கிடைச்ச சந்தோஷத்தில் இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா ரோஹிணியால் தாங்கிக்கவே முடியல. போட்டியில் கலந்துக்கிட்ட நாங்கள் தான் ஜெயிப்போம்னு நினச்சேன், அந்த 1 லட்ச ரூபா பணமும் எங்களுக்கு தான் கிடைக்கும்னு பார்த்தா இந்த படிக்காத முத்து மீனா கிட்ட போய் தோத்து போயிட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க ரோஹிணி. இதுக்கு தான் மனோஜ் கிட்ட அப்பவே சொன்னேன், நாம ஒரு நல்ல ஜோடின்னு மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு இந்த போட்டியிலலாம் கலந்துக்க வேண்டாம், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம்னு. மனோஜ் என் பேச்சை கேட்டாதானே இப்போ அத்தை முன்னாடி நாம தான் அவமானப்பட்டு நிற்கிறோம் அப்படின்னு யோசனை பண்ண ரோஹிணி இந்த விஷயம் எல்லாத்தையுமே மனோஜ் கிட்ட சொல்ல, அதுக்கு மனோஜும் விடு ரோஹிணி, நாம நினைச்சது என்னவோ ஒன்று, ஆனால் நடந்தது என்னவோ வேற. அவங்க கேட்ட கேள்வியெல்லாம் சரியில்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை. அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல எனக்கு இஷ்டம் இல்லை, அதனால தான் இந்த பணம் நம்மளுக்கு கிடைக்காம போச்சே தவிர்த்து மற்றபடி நம்மக்கிட்ட திறமை இல்லை, நாம் முத்து மீனா மாதிரி நல்ல ஜோடியெல்லாம் இல்லைன்னு நீ நினைக்கவே கூடாது. உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், எனக்கு ஏற்ற ஜோடி நீ தான் ரோஹிணி அப்படின்னு ரோஹிணியை ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காரு மனோஜ். அதுக்கு ரோஹிணியும் எனக்கு அதெல்லாம் தெரியும் மனோஜ், நீ சொன்ன மாதிரியே நமக்கு இந்த 1 லட்ச ரூபா பணம் கிடச்சிருந்தா அண்ணாமலை அங்கிளுக்கு மாதம் மாதம் 50,000 ரூபா பணம் தரேன்னு சொல்லியிருக்கல, அதான் அந்த முத்து பாட்டிக்கிட்ட சொல்லி பணத்தை எப்படியாவது வாங்கிடணும்னு யோசனை பண்ணியிருக்கான்ல, அந்த பணத்தை இதுலயே கொடுத்துடலான்னு பார்த்தேன். அது மட்டும் இல்லை, பார்லரில் நிறைய பொருட்கள் வாங்க வேண்டியது இருக்குது, கிளைண்ட்ஸ் நிறைய பேர் வராங்க, பார்லருக்கு தேவையான பொருள் வாங்க இந்த பணத்தையே நம்ம பயன்படுத்திக்கலான்னு வேற யோசனை பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் பணம் இப்படி கிடைக்காம போச்சே அப்படின்னு மனசு வேதனைப்பட்ட ரோஹிணி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு மனோஜும் நானும் அதையே தான் ரோஹிணி நினச்சேன், வர வர நம்ம கடையில் பெருசாக லாபம்னு எதுவும் பார்க்க முடியல, ஏதோ வருமானம் வருதே தவிர்த்து அது நமக்கே சரியாக போயிடுது. அப்புறம் அப்பாவுக்கு எப்படி மாதம் மாதம் 50,000 ரூபா பணத்தை தர முடியும்? அதனால தான் இந்த பணம் கிடைச்சா நம்மளுக்கு கொஞ்சம் பயனாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அதுவும் கிடைக்காம போச்சே, எனக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. நாம தான் நல்ல ஜோடி, கண்டிப்பாக நமக்கு தான் இந்த பணம் கிடைக்குன்ற ஆசையில தான் நீ வரமாட்டேன்னு சொல்லியும் உன்னை சமாளித்து போட்டிக்கே கூட்டிகிட்டு போனேன். ஆனால் எதிர்பார்க்காத விதமாக முத்துவும் மீனாவும் ஜெயிச்சு அந்த பணத்தை வாங்கிட்டாங்க. அதுதான் ரொம்ப கடுப்பாகுது. நல்லா படித்து பெரிய வேலை பார்த்து கை நிறைய சம்பாதிக்கிற நமக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பும் மரியாதையும் எதுவுமே நம்மளுக்கு கிடைக்கல. ஆனால் படிக்காத அந்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் எவ்வளோ மதிப்பும் மரியாதையும் கொடுத்தாங்க. மேடையில் அவங்கள கூப்பிட்டு விருது வழங்குறது என்ன, அந்த பணத்தெல்லாம் கொடுத்து அவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்கல்ல. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப கோபமாக வந்துச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அவனுக்கு போய் பணம் கிடச்சிருச்சே, இனி அதை பற்றி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. எப்படியும் அப்பாவுக்கு பணம் கொடுத்து தானே ஆகணும், ஏதாவது பணத்தை நான் வெளியில தான் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க மனோஜ். இங்கே அண்ணாமலை ரொம்ப சந்தோஷமாக முத்துவையும் மீனாவையும் கூப்பிட்டு, உங்களுக்கு கிடைக்கிற பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சீக்கிரமாகவே மாடியில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பெரிய ரூமாக கட்டுங்க. இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி ஹால்லேயே நீங்கள் படுத்து ரெஸ்ட் எடுக்க முடியும்? புதுசாக கல்யாணம் ஆயிருக்க நீங்கள் மாடியிலையும் ஹால்லையும் படுக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. ஆனால் முத்து நான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். நான் ரூமில் தான் படுக்கணும், ஏசி ரூமில் தான் இருக்கணும்னு ஆசைப்படுறான். அதுக்காக தான் நான் ரூமில் படுத்து தூங்குறேனே தவிர்த்து மற்றபடி உங்களை பற்றி யோசிக்கும் போது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது முத்து. சீக்கிரமாக உனக்காக ஒரு ரூமை நீ கெட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்துவும் அப்பா நீங்கள் நினச்ச மாதிரியே நான் ரூமை அழகாக கெட்டதான்ப்பா போகிறேன். அதில் மீனாவும் நானும் சந்தோஷமாக வாழதான்ப்பா போகிறோம். ஏன்னா இப்போ நாங்கள் நினச்ச மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்ந்துக்கிட்டே வருது. அது மட்டும் இல்லை, காரை வேற வாடகைக்கு விட்டுருக்கோமா, அது மூலமாக வரக்கூடிய பணத்தையும் நாங்கள் ரூம் கிட்ட தான்ப்பா பயன்படுத்த போகிறோம். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. இன்னும் 2-3 மாதத்தில் சீக்கிரமாக ரூம் கட்ட ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாத்தியா முத்து, மீனா உன் கூட இருக்கும்போது உன்னால் எதுவுமே சாதிக்க முடியுது. ஆனால் மீனா இல்லைன்னா உன் வாழ்க்கையே இல்லை. அதனால் மீனாவை நீ தான் சந்தோஷமாக வச்சுக்கணும், புரியுதா இல்லையா? உங்கள் அம்மா ஏதோ மீனாவை புரிஞ்சுக்காம அப்படி இப்படி பேச தான் செய்வா. ஆனால் மீனாவுக்கு பக்கபலமாக நீ தான் நிற்கணும் முத்து அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. இங்கே மாடியில் மீனாவும் முத்துவும் பேசிகிட்டு இருக்கும்போது, மீனா நம்ம கிட்ட இப்போ 1 லட்ச ரூபா பணம் இருக்குது, சீக்கிரமாக நிறைய செங்கலெல்லாம் வாங்கி அடிக்கலாமா அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனாவும் மழை வந்துட்டுருக்குங்க, அதனால் இப்போதைக்கு இந்த பணத்தை பத்திரமா வைப்போம், கொஞ்சம் மழையெல்லாம் நின்னதுக்கு அப்புறமா நீங்கள் நினச்ச மாதிரியே ரூம் கட்டுறதுக்கு தேவையான ஒவ்வொரு பொருளையும் வாங்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்துவும் நீ சொன்னால் சரியாக தான் இருக்கும் மீனா, நீ சொல்கிறத மீறி நான் ஏதாவது செஞ்சுருக்கேனா? நீ சொன்ன மாதிரியே பணத்தை பத்திரமா உண்டியல்லே போட்டு வைப்போம். உண்டியலில் இன்னும் நல்லா நிறைய பணம் சேர்ந்ததுக்கு அப்புறமா தேவையான பொருளெல்லாம் வாங்க ஆரம்பிப்போம், அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போட்டியில் மீனா முத்துவை நல்லா புகழ்ந்து பேசி முத்துவை விட்டு கொடுக்காம பேசுனதெல்லாம் நினச்சி பார்த்து இங்கே முத்து மீனா கிட்ட, என்ன மீனா என் மேலே நீ இவ்வளோ பாசம் வச்சிருக்கியா? அங்கே போட்டியில் உன்கிட்ட கேட்ட கேள்விக்கெல்லாம் நீ என்னை விட்டு கொடுக்காம பதில் சொன்னது மட்டும் இல்லாமல் உன் மனசில் இருக்க எல்லாத்தையுமே நீ சொன்னல, அதெல்லாம் கேட்டு நான் வியந்து போய் நின்றுட்டேன் தெரியுமா? என் பொண்டாட்டி மீனாவுக்கு என் மேலே இவ்வளோ பாசம் இருக்கா அப்படின்ற மாதிரி யோசிக்க வச்சுட்டேன் என்ன. உனக்கு சீக்கிரமாகவே நிறைய நகை வாங்கி கொடுக்கணும், உன்னை மகாராணி மாதிரி பார்த்துக்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது மீனா. ஆனாலும் நம்ம இப்போ சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுட்டே வரதால முதல்ல ரூம் கட்டினதுக்கு அப்புறமா உனக்கு தேவையான நகையெல்லாம் நான் கண்டிப்பாக வாங்கி தருவேன். அது மட்டும் இல்லை, உன்னோட பேர்லையே பெரிய பூக்கடை ஒன்று ஆரம்பித்து கொடுத்து அந்த பூக்கடையோட ஓனராகவே உன்னை ஆக்க போகிறேன்னா இல்லையான்னு பாரேன். உனக்கு கீழே நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க, நீ முதலாளியாக இருந்து அவங்க எல்லாருக்கும் உன் கையால் சம்பளம் கொடுக்கணும், நான் அதை பார்த்து ரசிக்கணும். எனக்கு இப்படியெல்லாம் உன்னை நினச்சி கனவெல்லாம் கண்டு வச்சிருக்கேன் மீனா. கண்டிப்பாக உன்னை நான் ஒரு பெரிய லெவலுக்கு பெரிய ஆளாக்கி காட்டணும். அங்கே போட்டியில் கலந்துக்கிட்டப்ப கூட படித்தவங்க எல்லாரும் என்னென்ன வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னப்ப அங்கே வந்து எல்லாரும் கை தட்டினாங்க. ஆனால் நான் வெறும் கார் டிரைவர், நீ வெறும் பூ விற்கிறவன்னு நம்மளை பற்றி அறிமுகப்படுத்தினப்ப யாருமே கை தட்டல மீனா. அதெல்லாம் நினச்சி எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருந்தது. நாமளும் பெரிய ஓனர் ஆகணும், என் பொண்டாட்டி மீனாவையும் பெரிய ஓனராக்கணும், அவளும் கை நிறைய சம்பாதிக்கணும், அவளுக்கு நான் நிறைய நகையை வாங்கி கொடுக்கணும்னு நான் மனசில் நினச்சிருக்கேன் மீனா. நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்மளுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணுன்னா நாம் என்ன செய்கிறோம், எவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படின்றத பார்த்து தான் மதிக்கிறாங்களே தவிர்த்து நம்மளோட நல்ல மனசெல்லாம் அவங்க பார்க்கவே மாட்டேங்கிறாங்க மீனா. அதனாலேயே கண்டிப்பாக இந்த வீட்டில் நாமளும் ஒரு ஓனராகி காட்டணும் அப்படின்னு மீனா கிட்ட முத்து சொல்லிட்டு இருக்காரு. உடனே மீனா ரொம்ப சந்தோஷமா, நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே ரொம்ப சீக்கிரமாகவே நடக்க போகுது, அதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்காதீங்க, இப்போ நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஏதோ போட்டியில் போய் கலந்துக்கிட்டோம், நிறைய பணமும் கிடச்சிருக்கு, அந்த சந்தோஷத்தில் இருக்கும்போது நம்ம நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டோம்னா நாளைக்கு நமக்கு உண்டான வேலையை போய் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் மீனா, எனக்கு ரொம்ப தூக்கமாக வருது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தூங்க போயிடுறாங்க. இங்கே தூக்கமே வராத மனோஜ் என்ன பண்ணுறது, அப்பாவுக்கு வேற பணம் கொடுக்கணும், 50,000 ரூபா பணம் தரணுமே, டீலருக்கு வேற 1 லட்ச ரூபா பணம் தரணும். ஆனால் இந்த போட்டியில் ஜெயிச்சுக்கிட்டு எப்படியாவது பணத்தை வின் பண்ணி நமக்கு இருக்கிற கடன் பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிடலான்னு பார்த்தா பணமும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. எல்லா பணமும் அந்த முத்து மீனாவுக்கு தான் கிடச்சிருக்கு. எப்படியாவது பணம் வேணுமே, என்ன பண்ண? ரோஹிணிக்கிட்டையும் கேட்க முடியாது. ரோஹிணி ஏற்கனவே பார்லரில் பொருள் வாங்குறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா. ரோஹிணி கிட்ட கேட்டால் நம்மளை ரொம்ப திட்டிடுவாளே, என்ன செய்ய அப்படின்னு தூக்கமே வராத மனோஜ் யோசிக்கிறாரு. அம்மா கிட்டேயும் இந்த விஷயமா நம்ம சொல்ல முடியாது. ஏற்கனவே மீனாவோட நகையை கொண்டு போய் வித்ததால அம்மா நம்ம மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க. நம்மளுக்கு எந்த விதத்துலையும் அம்மா உதவவே மாட்டாங்க. என்ன பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்க மனோஜ் தூங்காம நைட்டெல்லாம் முழிச்சியே இருக்காரு. இங்கே காலையில் முத்து தனக்கு சவாரி இருக்குன்னு ரொம்ப வேக வேகமாக கிளம்ப இதை பார்த்த மீனா, என்னங்க நீங்கள் வர வர ஒழுங்காக சாப்பிடவே மாட்டேங்கிறீங்க. வேலைக்கு போகிறது முக்கியம்தான், ஆனால் நாம் தெம்பாக இருக்கணும்ல, அதுக்கு நீங்கள் நல்லா சாப்பிடணும். உங்களுக்காக தான் ஆசை ஆசையாக சமைச்சு வச்சுருக்கேன், நீங்கள் சாப்பிடாம கிளம்புறீங்களே அப்படின்னு சொல்லி இங்கே முத்துவை சாப்பிட கூப்பிடுறாங்க மீனா. இதை பார்த்த விஜயா, ஏன் மீனா நாங்கள்லாம் சாப்பிட உட்காந்துருக்கோமே, எங்களுக்கு பரிமாறணும்னு உனக்கு தோணாதா? ஏன் முத்து வந்தாதான் எங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுப்பியா என்ன? உன் புருஷன் என்னவோ பெரிய பிஸ்னஸ்மேன் மாதிரி அவன் சாப்பிட்டு போனாதான் பெரிய லாபம் எடுக்க போகிற மாதிரிலாம் சொல்லி பேசிகிட்டு இருக்கேன். மனோஜ் தான் பெரிய பிஸ்னஸ்மேன், அவனுக்குன்னு சொந்த கடை வச்சுருக்கான், நிறைய வருமானமும் வருது. இன்னொரு பக்கம் ரோஹிணி பார்லரோட ஓனராக இருக்கா, கை நிறைய சம்பாதிக்கிறா. முதல்ல அவங்களுக்கு சாப்பாடை பரிமாறு, முத்து மெதுவாக வேணா சாப்பிடட்டும், இப்போ என்ன அவசரம் அவனுக்கு? அதான் உன் புருஷன் முத்து சீக்கிரமாக வேலைக்கு போகணும்னு கிளம்புறான்ல, அவன் இப்போ சாப்பிட்டா என்ன சாப்பிடலனா என்ன? ரோஹிணி, மனோஜ், ஸ்ருதி, ரவின்னு எல்லாரும் அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருக்காங்க. நீ இவங்கள கவனிக்காம எப்போ பார்த்தாலும் முத்து பின்னாடியே போயிட்டுருக்க. முதல்ல இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு பரிமாறிட்டு மிச்சம் மீதி இருந்தால் உன் புருஷனுக்கு கொடு, புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. உடனே முத்து விஜயாவை பார்த்து கோவமாக முறைக்க அதுக்கு மீனா, ஏன் மிச்சம் மீதி இருக்கிறத எதுக்கு நாங்கள் சாப்பிடணும்? நீங்கள் தான் வீட்டில் வெட்டியாக இருக்கீங்க, ஏதோ டான்ஸ் கிளாஸுக்கு போகிறேன்னு மத்தியானம் 1 மணி நேரம் போயிட்டு வரீங்களே தவிர்த்து மற்ற நேரம்லாம் வீட்டில் சும்மா தானே இருக்கீங்க. ஆனால் நான் உங்களை எதுவும் கேள்வி கேட்குறது இல்லையே, கரெக்டாக சாப்பிட்ற டைமுக்கு வந்து உக்காந்துடுறீங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, காலையில் போனால் வீட்டுக்கு வரவே சாயந்தரம் ஆயிடுது. இதில் உங்கள் பையன் மத்தியானம் சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதனால அவர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல இங்கே யாருக்கும் எந்த தகுதியும் இல்லை. சம்பாதிக்கிற மொத்த பணத்துலேருந்து முக்காவாசி பணத்தை நம்ம வீட்டு செலவுக்காகவே செலவு பண்ணிட்டு இருக்காரு என் வீட்டுக்காரர். ஆனால் மற்றவங்களாம் அப்படி இல்லையே, வீட்டுக்குன்னு செலவு பண்ணுற நாங்கள் சாப்பிடக்கூடாது, ஆனால் நீங்கள் எல்லாம் உட்காந்து நான் சமைச்சு போடுறத சாப்பிடணுமா? இதில் என்னத்த நியாயம் இருக்குது? நீங்கள் பேசுறது கொஞ்சமாவது சரியாக இருக்கா அப்படின்னு மீனா கோவமாக பேச அதுக்கு முத்து, வேண்டாம் மீனா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே மீனா ரொம்ப கோவமாக முத்துவுக்கு பிடிச்ச பூரி கிழங்குன்னு எல்லாத்தையும் வச்சு இங்கே விஜயா முன்னாடி முத்துவுக்கு ஊட்டி விடுறாங்க. விஜயாவுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது. வர வர இந்த மீனா ரொம்ப ஓவராக போறா. இதில் போட்டியில் வேற 1 லட்ச ரூபா பணத்தை ஜெயிச்சிருக்கால, அதான் இவ்வளோ திமிரா பேசிட்டு இருக்கா போல. என்னவோ இந்த முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி எங்க முன்னாடி காட்டிக்கிறாங்க. ஆனா என்னைக்கு இந்த முத்துவோட குணம் மாறி மீனாவை வீட்டை விட்டு வெளியில அனுப்ப போறானோ தெரியல. இந்த முத்துவெல்லாம் நம்பி மீனா என்னை எதிர்த்து பேசிட்டு இருக்கால, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ரெண்டு பேர்த்தையும் இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறனா இல்லையா பாரு அப்படின்ற கோவத்தில் மீனாவை பார்த்து முறைக்கிறாங்க விஜயா. கொஞ்ச நேரம் கழிச்சு சவாரிக்கு கிளம்பும்போது முத்து மீனாவை கூப்பிட்டு, மீனா, நம்ம 1 லட்ச ரூபா பணத்தை நீ பத்திரமா வச்சிருக்கல, உனக்கு ஏற்கனவே தெரியும் இந்த வீட்டில் யார் பணத்தெல்லாம் எடுப்பா, யார் நகையெல்லாம் கொண்டு போய் அடகு வைப்பாங்க விற்பாங்கன்ட்டு. அதனால் கிடைச்ச பணத்தை நீ பத்திரமா வைக்கணும்னா அதை அங்கே இங்கேன்னு வைக்காத, நம்ம உண்டியல்லையே வச்சு பத்திரமா நல்லா பூட்டு போட்டு சாவி எடுத்து பத்திரமா வச்சுக்கோ மீனா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. உடனே மீனாவும் முத்து சொன்ன மாதிரியே எல்லாரும் முன்னாடியும் அவங்களோட பெரிய உண்டியல் எடுத்து அதை நல்லா திறந்து அவங்க பரிசாக வாங்கின அந்த 1 லட்ச ரூபா பணத்தையும் அந்த உண்டியலில் வச்சு மூடி சாவி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அங்கே சாப்பிட்டுட்டு இருந்த மனோஜ் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காரு. இந்த 1 லட்ச ரூபா பணம் கிடைச்ச சந்தோஷத்தில் இந்த மீனாவும் முத்தியும் என்னெல்லாம் அலப்பறை பண்ணுறாங்க. எங்கள் அம்மாவையே எதிர்த்து பேசி இந்த மீனா என்னெல்லாம் சீன் போட்டுட்ருக்கா, ஏதாவது செஞ்சே ஆகணுமே, இந்த பணம் இப்போ நம்மக்கிட்டே இருந்தால் நமக்கு பயன்படும், ஆனால் இவங்க என்னவோ வீடு கட்ட போகிறோம் ரூம் கட்ட போகிறோம்னு சொல்லி பணத்தை சேமித்து வைக்கிறாங்களாம். அதெல்லாம் நடக்கிற காரியமா? இந்த பணம்லாம் யார்கிட்ட இருக்கணுமோ அவங்கக்கிட்ட இருந்தால் தான் மதிப்பும் மரியாதையாகவும் இருக்கும். பேசாமல் இந்த பணத்தை யாருக்கும் தெரியாமல் நாமளே எடுத்தா என்ன அப்படின்னு எப்பயும் போல யோசிக்க ஆரம்பிக்கிறாரு மனோஜ். மீனா அந்த உண்டியலில் பணத்தை வைக்கிறத பார்த்தா மனோஜுக்கு தாங்க முடியல. அந்த பணத்தை எப்படியாவது எடுக்கணுமே, பண தேவைகள் நம்மளுக்கு அதிகமாக இருக்கிறதுனால இந்த பணம் நம்மக்கிட்ட தான் இருக்கணும், எப்படி எடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இதை பார்த்த ரோஹிணி, என்ன மனோஜ் காலையிலேயே எதை பற்றி யோசனை பண்ணிகிட்டு இருக்க? சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு அங்கே கடைக்கு கிளம்பு. கடைக்கு போனாதான் நம்ம லாபம் பார்க்க முடியும். அங்கிளுக்கு கொடுக்க வேண்டிய 50,000 ரூபா பணத்தை கொடுக்கணும், ஞாபகம் இருக்கா இல்லையா? சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு கிளம்பு, எனக்கு வேற பார்லருக்கு நேரம் ஆகுது. என்னையும் கொண்டு போய் பார்லரில் ட்ராப் பண்ணுவேன்னு பார்த்தா சாப்பிடும் போதே எதை பற்றியோ யோசனை பண்ணிட்டு இருக்க, கிளம்பு மனோஜ் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க ரோஹிணி. உடனே மனோஜும் வந்துட்டேன் ரோஹிணி, வந்துட்டேன் வந்துட்டேன், பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணலாம் தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் அதுக்குள்ளே நீ தான் கடைக்கு கிளம்புங்கன்னு சொல்லி திட்டிட்டியே, கிளம்பலாம் இரு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியவும் கூப்பிட்டுட்டு அங்கே மனோஜ் வேலைக்கு கிளம்பிடுறாரு. அங்கே கடைக்கு போன மனோஜ், என்னது இது இவ்வளோ நேரமாகுது, கஸ்டமர்னு யாரும் நம்ம கடைக்குள்ளே வரவே இல்லை, ஆனால் கடை இவ்வளோ பெருசாக தேவையான பொருளெல்லாம் வாங்கி வச்சுட்டு நான் எவ்வளோ ஆர்வமாக கடைக்கெலாம் வந்தேன், ஆனால் கஸ்டமரே வரலையே, அப்புறம் எப்படி நம்ம லாபம் பார்க்குறது, தர வேண்டியவங்களுக்கெல்லாம் எப்படி பணத்தை தரப்போகிறோம், ஒன்றுமே புரியல. பேசாமல் கஸ்டமர் வரலன்னா படுத்து தூங்க வேண்டிதான், வேற என்ன பண்ணுறது அப்படின்னு தூங்க ஆரம்பிக்கிறாரு மனோஜ். இங்கே மனோஜ் ஸ்டாஃபெல்லாம் ஒழுங்காக வேலை பார்க்குறாங்களா, கஸ்டமர்ஸ் வராங்களா, கடையில் என்னதான் நடக்குது, டீலருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ணுறது, இதை பற்றியெல்லாம் யோசிக்காம எப்பயும் போல் சோம்பேறியாக இருக்கிற மனோஜ் நல்லா படுத்து தூங்குறாரு. அந்த சமயம் பார்லரில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்கே கடையில் கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கறதுக்காக மனோஜோட கடைக்கு வந்த ரோஹிணி இங்கே நல்லா மனோஜ் படுத்து தூங்குறதை பார்த்துட்டு ரொம்பவே கடுப்பாகிறாங்க. இங்கே ரோஹிணி கோவத்தில் மனோஜை எழுப்பி விட்டுட்டு ரொம்ப திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ எல்லாம் திருந்தவே மாட்ட மனோஜ், உனக்காக இந்த பெரிய கடையை நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன்ல, என்ன சொல்லணும், உனக்கு பணமே இல்லைன்னு சொல்லியிருக்கணும். அந்த ஜீவா கொடுத்த மொத்த பணத்தையும் இங்கே அண்ணாமலை அங்கிள் கிட்ட கொடுத்துருந்தா கூட முத்துவும் பாட்டியும் கேட்ட கேள்விக்கு நம்ம பதில் பேசாமல் நின்றுட்டு இருந்தோமே, அந்த நிலமை நம்மளுக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. நீ நல்லா இருக்கணும், நீ படித்த படிப்புக்கேற்ற வேலை பார்க்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், உன்னால் நானும் நல்லா இருப்பேன்னு நினச்சி அந்த ஜீவா கொடுத்த மொத்த பணத்தையும் யார்கிட்டையுமே சொல்லாமல் உனக்காக கடை வைக்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்கோம். அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்படி படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்கியே, வேலையை பாரு மனோஜ், அப்படி இல்லைன்னா உனக்கு தூக்கம் வருது, நீ நல்லா தூங்கணுன்னா பேசாமல் வீட்லேயே இருந்துரு, கடை பக்கமே வராத, நானே கடையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோவத்தில் ரோஹிணி திட்டிக்கிட்டே இருக்க உடனே மனோஜ், சும்மா இரு ரோஹிணி, கஸ்டமர்னு யாருமே வரல, அதனால தான் அப்படியே கண்ணை சந்துதான் நல்லா தூங்கிட்டேன். இப்போ என்ன உனக்கு, எங்கள் அப்பாவுக்கு மாதம் மாதம் 50,000 ரூபா பணத்தை கொடுக்கணும், அதுக்கு பணம் இல்லை, அவ்வளவுதானே, நான் பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன், இன்னும் 2 நாளையில் பணம் உன் கையில் இருக்கும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே நைட்டு மறுபடியும் மனோஜுக்கு தூக்கமே வரல. எப்படியாவது அந்த முத்து வச்சிருக்க உண்டியலை எடுக்கணும், அதில் இருக்க மொத்த பணத்தையும் நம்ம எடுத்துட்டோம்னா அப்புறம் நமக்கு இருக்கிற கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படியாவது வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தூங்க போனதுக்கப்புறமா யாருக்குமே தெரியாமல் முத்து அங்கே மீனா வச்சுருந்த அந்த உண்டியலை மெதுவாக போய் எடுக்கிறாரு. எல்லாரும் தூங்கிட்டாங்க, இதுதான் சரியான சமயம், நம்ம இந்த பணத்தை எடுத்துட்டோம்னா எப்படியும் மீனாவுக்கும் முத்துவுக்கும் தெரியாது, ஏன்னா சாவி தான் மீனா கிட்ட இருக்கே, நம்ம இந்த பூட்டை அழகாக உடச்சிடலாம், பணத்தையும் எடுத்துடலாம், அப்புறம் வர பிரச்சனையை அப்புறமா பார்த்துக்கலாம், அதான் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண அம்மாவும் ரோஹிணியும் இருக்காங்கல்ல, அப்புறம் நாம் எதுக்கு கவலைப்படணும், நம்மளுக்கு தேவை பணம், அவ்வளவுதான், இப்போ இந்த பணத்தையும் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அந்த பெரிய உண்டியலை ஒரு வழியாக திறந்து அதில் இருந்த மொத்த பணத்தையும் கையில் எடுத்து பார்த்த மனோஜுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியலை. அதுக்குள்ளே இந்த முத்துவும் மீனாவும் இவ்வளோ பணம் சேர்த்துட்டாங்களா, இப்படியே போனால் சீக்கிரமாக அந்த முத்து மாடியில் பெரிய ரூமாக கட்டிடுவான் போலயே. நான் என்னவோ இந்த முத்து சாதாரண டிரைவரு, மீனா ஏதோ கொஞ்சமாக சம்பாதிக்கிறா, இவங்களால ரூம் கட்ட முடியாதுன்னு பார்த்தேன். போட்டியிலேருந்து வேற 1 லட்ச ரூபா பணம் கிடச்சிருக்கு, இவங்க சேர்த்து வச்ச பணம் வேற இவ்வளோ சேர்ந்து போச்சா, நாம் பேசாமல் இந்த பணத்தெல்லாம் எடுத்துட வேண்டியதான். என்றைக்கும் இந்த முத்து அவங்களுக்காக ரூம் கெட்டவே கூடாது, ரூமே இல்லாமல் முத்து மாடியில் படுக்கணும், இந்த மீனா ஹாலில் தான் தூங்கணும். என் பொண்டாட்டி ரோஹிணி பெரிய பணக்கார குடும்பத்துலேருந்து வந்தவ, அவளே சின்ன ரூமில் தான் தங்குறா. இந்த பூ வியாபாரம் பார்க்குற மீனாவுக்கு இந்த முத்து பெரிய ரூமாக கட்டி தரணும்னு ஆசைப்படுறான்ல, இந்த பணம் இருந்தால் தானே அவன் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். நான் இந்த பணத்தை எடுத்துட்டா அந்த முத்துவும் மீனாவும் நினைக்கிறது எதுவுமே நடக்காதுல்ல அப்படின்னு யோசனை பண்ண மனோஜ் யாரும் பாத்திரக்கூடாது அப்படின்ற பயத்தில் அங்கே உண்டியலில் இருந்த மொத்த பணத்தையுமே எடுத்துட்டு அந்த ரூம்லேருந்து வெளியில் வரும்போது இங்கே கீழே தண்ணி எடுக்க வந்த மீனா லைட்டை போட பயத்தில் எல்லா பணத்தையும் கீழே போட்டுறாரு மனோஜ். இங்கே மீனா கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினச்ச மனோஜ் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கையில் இருந்த பணத்தையும் கீழே போட்டுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்க இதை பார்த்த மீனா சத்தமாக கத்துறாங்க. உடனே வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்து பார்க்க மனோஜ் கிட்ட எல்லா பணமும் இருக்கிறத வீட்டில் உள்ள எல்லாருமே பார்த்து மனோஜை முறைக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே முத்து, டே மனோஜ், என்ன வேலை செஞ்சு வச்சிருக்க? ஏற்கனவே மீனாவோட நகையை கொண்டு போய் விற்றதெல்லாம் பத்தாதுன்னு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச இந்த மொத்த பணத்தை எடுக்கிறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது? நீ என்னைக்கு அப்பாவோட பணத்தை எடுத்துகிட்டு போய் தேவையில்லாமல் தொலைச்சிட்டு வந்தியோ அன்னைக்கே உன்னை வீட்டை விட்டு அனுப்பியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. போனா போதுன்னு இந்த மனோஜை மன்னிச்சு அப்பாவுக்காகவும் அம்மாவுக்காகவும் இவனை வீட்டுக்குள்ளே விட்டது தான் பெரிய தப்பாக போச்சு. இப்போ பார்த்தீங்களாப்பா, உண்டியல்ல இருந்த மொத்த பணத்தையும் எடுக்கிறதுக்கு திட்டம் போட்டு யாருமே இல்லாத சமயம் இவன் என்ன செஞ்சு வச்சிருக்கான்னு மீனா மட்டும் வரலன்னு வச்சுக்கோங்க, அவன் மொத்த பணத்தையுமே எடுத்துட்டு போயிருப்பான். அப்புறம் நாங்கள் பணம் இல்லைன்னு வேதனைப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிருக்கோம். ஏன்பா இவன் மட்டும் திருந்தவே மாட்டேங்கிறான்? இந்த மனோஜை நிறைய படிக்க வைக்கணும்னு அம்மா ஆசைப்பட்டு எவ்வளோ படிக்க வச்சாங்க. ஆனால் இவன்லாம் படித்த மாதிரியாப்பா நடந்துக்கிறான்.
திருப்பி திருப்பி திருந்தாம இப்படி தான் இப்போ ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கான், இவனை பேசாம வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுங்கப்பா அப்படின்னு முத்து ரொம்ப கோவமா பேச, உடனே ரோஹிணி, என்ன முத்து ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு இருக்கீங்க, அதான் பணத்தை எடுத்தாரு, அதான் அவ்வளோ பணத்தையும் கீழே போட்டுட்டார்ல, உங்க பணத்தை எடுத்துட்டு போய் நாங்கள் என்ன எங்களுக்காகவா பயன்படுத்தணும், ஏதோ தெரியாம பண்ணியிருப்பாரு, இதை ஒன்றும் பெரிய பிரச்சனையா நீங்க பண்ண வேண்டாம், இந்த உங்க பணத்தை நீங்களே எடுத்துட்டு போங்க, எங்களுக்கு எதுவும் தேவையில்ல. ஏன் மனோஜ் இப்படி எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்துற? பணம் வேணும்னா என்கிட்ட கேட்க வேண்டியதானே? இந்த படிக்காத முத்து மீனா முன்னாடி இன்னும் எவ்வளோதான் என்னை அவமானப்படுத்துவ? உன் தம்பி முத்து சாதாரண டிரைவராக வேலை பார்க்குறவர், அவர்லாம் உன்னை நிற்க வச்சு கேள்வி கேட்குற மாதிரி நீ ஏன் தான் நடந்துக்கிறியோ தெரியல அப்படின்னு ரோஹிணி மனோஜை திட்டும்போது இதை கேட்டுட்டு இருந்த மீனா, ஆமா ரோஹிணி கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? உங்கள் புருஷன் தப்பு பண்ணியிருக்காருன்னா அவரை மட்டும் திட்டுங்க, அது என்ன என் வீட்டுக்காரர் படிக்காதவர், அவர் வெறும் கார் டிரைவர்னு எதுக்கு தேவையில்லாமல் என் வீட்டுக்காரரை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க? பணத்தை எடுத்தது உங்கள் புருஷன் மனோஜ், நான் மட்டும் வர கொஞ்சம் லேட்டாக இருந்தது மொத்த பணத்தையும் எடுத்திருப்பாரு, ஆனால் எங்கள் பணம் எங்ககிட்ட தான் இருக்கணும்னு தான் நான் சரியான சமயத்துக்கு வந்திருக்கேன் போல. உங்கள் புருஷனை திட்டி ஒழுங்காக வழி நடத்த முடியாத நீங்கள்லாம் என் வீட்டுக்காரர் முத்துவை பற்றி பேச உங்களுக்கு தகுதியும் இல்லை உரிமையும் இல்லை, புரியுதா ரோகிணி? நாங்கள் ரெண்டு பேருமே படிக்காதவங்க தான், உங்களை மாதிரி பெரிய ஓனர்லாம் கிடையாது. எங்களுக்கு முடிஞ்ச வேலையை செஞ்சு எங்களுக்கு தேவையானதை நாங்கள் சம்பாதிச்சுக்கிறோம், அதுவும் நேர்மையாக, உங்களை மாதிரி கிடையாது ரோகிணி. யாரோடைய பணத்து மேலேயும் நாங்கள் ரெண்டு பேரும் ஆசைப்பட்டதே இல்லை. நாங்கள் எப்படியாவது ரூம் கட்டிடணும்னு ஆசைப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்துட்டு வர பணத்தை கூட எடுக்கணும்னு நினைக்கிற உங்கள் புருஷனை மாதிரி ஆளெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது ரோஹிணி. இதுலேயும் நீங்கள் அவருக்கு வேற சப்போர்ட் பண்ணி பேசிட்டு என் புருஷன் படிக்கல ஏதோ கார் டிரைவர்னு ஏளனமாக வேற பேசுகிறீங்களா? இனி ஒரு தடவை அப்படி என் முன்னாடி என் புருஷனை ஏளனமாக பேசுனீங்க நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் ரோஹிணி. படிக்காத நாங்கள் தான் போட்டியில் ஜெயிச்சோமே தவிர்த்து எங்களை தவிர அங்கே போட்டியில் கலந்துக்கிட்ட எல்லாருமே பெரிய பெரிய வேலை பார்த்து அதிகமாக படித்தவங்க தான். ஆனாலும் எங்களுடைய நேர்மைக்காகவும் எங்களுடைய தெளிவான பதிலுக்காகவும் தான் அந்த விருதை கொடுத்தது மட்டும் இல்லாமல் 1 லட்ச ரூபா பணமும் எங்களுக்கு கிடச்சிச்சு, புரியுதா? அதனால எங்களை பற்றி நீங்கள் குறை பேச வேண்டிய அவசியமே இல்லை. பார்த்தீங்களா உங்கள் புருஷன் மனோஜ் திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாரு. இதே வேற ஒருத்தராக இருந்தால் கண்டிப்பாக இவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. நாங்கள் போனால் போதுன்னு ஒவ்வொரு தடவையும் விட போய் தான் இவர் இவ்வளோ தைரியமாக நாங்கள் சேர்த்து வச்ச பணத்தை எடுத்திருக்காரு. நீங்கள் மறுபடியும் எங்களை கோவப்படுத்துகிற மாதிரி ஏதாவது பேசுனீங்க அப்புறம் நானும் துணிஞ்சு உங்கள் புருஷன் மனோஜ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும் ரோஹிணி அப்படின்னு மீனாவும் முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணி ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே ரொம்ப கோவமாக பதில் சொல்கிறாங்க. இதை பார்த்த அண்ணாமலை, நானும் பார்த்துக்கிட்டே வரேன், இந்த மனோஜ் திருந்துற மாதிரியே தெரியல. என்ன விஜயா மறுபடியும் உன் பையன் மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணலான்னு பார்த்துக்கிட்டே இருக்கியா? அப்படி நீ மனோஜுக்கு சப்போர்ட் பண்ண உன்னையும் மனோஜும் இந்த வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவேன், அமைதியாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு விஜயா, இல்லைங்க நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல, ஆனாலும் எப்போ பார்த்தாலும் இந்த மீனாவும் முத்துவும் எல்லார்கிட்டையும் பந்தா காமிக்கிற மாதிரி அந்த உண்டியலை காமிச்சு அதில் இருக்க பணத்தெல்லாம் பார்க்குறாங்கல்ல, அதான் ஏதோ மனோஜும் ஆசையில் எவ்வளோ பணம் சேர்ந்துருக்குன்னு எடுத்து பார்த்துருப்பான். இந்த மீனா வந்த உடனே பயத்தில் பணத்தெல்லாம் கீழே போட்டுட்டான் போல, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, இது ஒரு பிரச்சனைன்னு இந்த மீனாவும் என் பையனை வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்கா. ஏ மீனா அமைதியாக இருக்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. அதுக்கு உடனே மீனா, நான் எதுக்கு தான் அமைதியாக இருக்கணும், நீங்கள் அமைதியாக இருங்க, ஏற்கனவே உங்களால் தான் உங்கள் பையன் என் நகையை கொண்டு போய் விற்றாரு, அதுக்கே இன்னும் முழு பணத்தை கொடுக்கல. இப்போ அதுக்குள்ளே உண்டியலில் இருக்க பணத்தையும் நாங்கள் கஷ்டப்பட்டு போட்டியில் வின் பண்ண அந்த 1 லட்ச ரூபா பணத்தையும் எடுத்துடலான்னு பார்த்துருக்காரு. இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுற மாதிரி என்ன வேற பார்த்து முறைக்கிறீங்களா? நீங்களும் ரோஹிணியும் உங்கள் பையன் மனோஜுக்கு இவ்வளோ சப்போர்ட்டாக இருக்க போய் தான் உங்கள் பையன் அடுக்கடுக்கான தப்புகளை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. தப்பு செஞ்சதெல்லாம் உங்கள் பையன் மனோஜ். இதில் அவரை நீங்கள் திருத்தாமல் தேவையில்லாமல் என்னையும் என் வீட்டுக்காரர் முத்துவையும் எதுக்காக முறைக்கிறீங்க? அப்புறம் நான் கோவப்பட்டேன்னா உங்கள் பையன் மேலே மட்டும் இல்லை உங்கள் மேலேயும் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு மீனா சொல்ல, மீனா பேசின பேச்செல்லாம் கேட்டு ரோஹிணியும் விஜயாவும் பயத்தில் பதறி போயிடுறாங்க. என்ன இந்த மீனா வர வர எதிர்த்து பேசுறது மட்டும் இல்லாமல் எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்கிறாளே அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க.